அன்று எனது கலம் பெரும் பொருளுடன் தங்களிடம் அகப்பட்டு கொண்டபோது உலகின் தலை சிறந்த வீரன் ஒருவனை மாலுமியாக்கி தங்களிடம் சேர்ப்பிக்கிறேன், என்னை விடுதலை செய்து விடுங்கள் எனக் கூறினேன் அல்லவா? அதைத்தான் குறிப்பிடுகிறேன். தாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த வீரம் மற்றும் விவேகம் நிறைந்த ஒருவனை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறேன். மகிழ்ச்சித்தானே என கூறினார் ஹிப்பாலாஸ். ஹிப்பாலாஸ் கூறியதை கேட்டவுடன் ஆண்ட்ரிமேடா பெரும் மகிழ்ச்சியுடன் செங்குவீரனை நோக்கினாள். முகபாவனை மற்றும் அங்க அசைவுகளின் மூலம் தனது எதிரில் நிற்பவர்களின் எண்ண ஓட்டத்தை கவனித்துவிடும் செங்குவீரனோ அச்சமயத்தில் ஆண்ட்ரிமேடாவின் சிரிப்பின் அர்த்தத்தை அறிய இயலாமல் திணறினான். ஹிப்பாலாஸ் கூறியதை கேட்டதும் எதைக் கண்டும் அசராத செங்குவீரன் ஏமாற்றத்தில் அதிர்ச்சியடைந்து உறைந்து போய் நின்றான். அவன் சிலையென ஏமாற்றத்தில் நின்றபோது கொள்ளையர் சிலர் அவனை கைது செய்து தூணில் கட்டுவதற்கு வந்தார்கள். அவர்களை கண்ட செங்குவீரன் மீண்டும் தனது வாளினை உருவ வலது கையை இடையுறையை நோக்கிக் கொண்டு சென்றான். அப்போது ஆண்ட்ரிமேடா,
வீரனே, நீ வாளினை உருவினால் இங்கிருக்கும் எமது ஆட்கள் யாரும் உன்னை நெருங்க மாட்டார்கள். ஆனால் உன்னை சூழ்ந்திருக்கும் இந்த அடிமைகளை கொன்று போடுவார்கள். இவர்களை காக்கத்தானே நீ உனது உயிரை விட சித்தமானாய்? சிந்தித்து முடிவெடு.
எனக் கூற ஆயுதங்களுடன் நின்ற கொள்ளையர்கள் அனைவரும் நிராயுதபாணியாக நின்ற அடிமை மற்றும் மாலுமிகளை சூழ்ந்து கொண்டார்கள். தான் வாளினை உருவினால் அடுத்த கணம் அடிமை வீரர்கள் மற்றும் மாலுமிகள் அனைவரும் கொல்லப்படுவார்கள் என்பதை அறிந்த செங்குவீரன் அமைதியானான். ஆண்ட்ரிமேடாவும் ஹிப்பாலாசும் செங்குவீரனுக்கு அருகில் வந்து நின்றார்கள். கொள்ளையர்கள் மற்றும் ஆண்ட்ரிமேடா அருகில் இருந்தாலும் செங்குவீரனின் மீது ஹிப்பாலாசிற்கு அச்சம் இருக்கத்தான் செய்தது. செங்குவீரனின் முகத்தை நேருக்கு நேர் சந்திக்க இயலாத ஹிப்பாலாஸ் ஆண்ட்ரிமேடாவின் பின்னால் நின்று கொண்டிருந்தார். ஆண்ட்ரிமேடா ஹிப்பாலாசிடம்
இவர் யார்? இவர் என்னுடன் இருக்க சம்மதிப்பாரா?
என வினவினாள். நிச்சயமாக தேவி, இவர் தங்களுக்கு நிச்சயம் அடிபணிந்தே தீருவார். இவரை நான் தேர்ந்தெடுத்ததற்கு சில காரணங்களும் இருக்கிறது.
காரணங்களா?
ஆம்.
என்னென்ன?
முதல் காரணம், இவர் இறந்து விட்டார்.
இறந்து விட்டாரா?
ஆம்.
விளக்கமாக கூறுங்கள் ஹிப்பாலாஸ்.
அதிகாரத்துடன் ஆண்ட்ரிமேடாவிடமிருந்து சொற்கள் வெளிப்பட்டது. கூறுகிறேன் தேவி, பொறுமையாக கேளுங்கள். இவரது நாட்டில் இவரை பற்றி கேட்டால் இவர் இறந்துவிட்டார் எனத்தான் கூறுவார்கள். கொற்கை துறைமுகக் கடலில் பிணமாக மிதந்தார் இவர். தூக்கிக் கொண்டு வந்து களத்தில் போட்டு பரிசோதித்ததில் இவர் உயிரோடு இருப்பது தெரிந்தது எனக்கு.
எனது மாலுமிகளுள் ஒருவன் இவர் கையில் அணிந்திருந்த வாளினை சுட்டிக் காட்டினான். அதில் பொதிந்திருந்த புலிச் சின்னம் மற்றும் இவரது வாளின் பரிமாணத்திலிருந்து இவர் தமிழகத்தில் இருக்கும் சோழ நாட்டின் படைத்தளபதிகளுள் ஒருவராக இருப்பார் என்பதை ஊகித்தேன். இவரது உடல்நிலை பற்றி மருத்துவனிடம் கேட்டபோது தலையில் அடிபட்டதனால் ஏற்பட்ட சாதாரண மயக்கம்தான், சில நாழிகைகளில் கண்விழித்து விடுவார் என தெரிவித்தான். உடனே எனக்கு ஒரு யோசனை தோன்றியது என கூறிக்கொண்டிருந்த போது குறுக்கிட்ட ஆன்றிமேடா என ஆர்வத்துடன் வினவினாள்.
என்ன யோசனை?
சில வருடங்களுக்கு முன் எனது கலம் தங்களிடம் அகப்பட்டு கொண்டபோது நான் தான் ஹிப்பாலாஸ் என தெரிந்து கொண்டு என்னை மரியாதையுடன் நடத்தி தாங்கள் என்னை விடுதலை செய்தீர்கள் அல்லவா?
ஆம், அதற்கு என்ன இப்போது?
எனக்கு துணையாக பக்கபலமாக திறமை வாய்ந்த வீரம் செறிந்த மாலுமி இல்லை என்றும் குறைப்பட்டீர்கள் நீங்கள்.
ஆம்.
தாங்கள் தேடும் மாலுமி ஏன் இந்த தமிழக வீரராக இருக்கக்கூடாது என தோன்றியது எனக்கு. உடனே எனது மருத்துவனுக்கு கட்டளையிட்டேன். நான் சொல்லும் வரை இவர் கண் விழிக்கக் கூடாது, மயக்க நிலையிலேயே வைத்திரு என்று. அதையும் எனது மருத்துவன் திறம்பட நிறைவேற்றினான். குமரியிலிருந்து பத்து நாள் பயணம் முடிந்த பிறகே இவனை நான் விழிக்கச் செய்தேன். அதன் பிறகு பருவக்காற்றை எதிர்த்து கமாரா செல்ல நீண்ட நாள் ஆகும் என கூறிக்கொண்டிருந்த போது மீண்டும் இடைமறித்த ஆன்றிமேடா
கமாராவை சேர்ந்தவனா இவன்?
என ஆச்சரியத்துடன் வினவினாள். ஆம் தேவி என கூறி தனது கையையும் உயர்த்தினாள்.
மேலே தொடருங்கள்.
கமாரா செல்ல நீண்ட நாள் ஆகும், ஆதலால் நாம் யவனம் சென்ற பிறகே திரும்ப இயலும் என கூறி அழைத்து வந்துவிட்டேன்.
இவன் கண் விழித்ததும் என்ன நடந்தது? இவன் யார் என்று கூறினானா?
நான் எதிர்பார்த்த பதிலைத்தான் தெரிவித்தார். தமிழகத்தின் பெரும் வீரர் இவர். சோழ தேசத்தின் படைத்தலைவர்களுள் தலை சிறந்தவர். வீரமும் அறிவும் சேர்ந்து வாய்க்கப் பெற்றவர். வாழ் சமரில் இவரை இதுவரை யாரும் வெற்றி கொண்டதே கிடையாது. இவரின் வீரம் எரித்திரியன் கடலுக்கு அப்பாலும் வணிகர்களால் பேசப்படும் என்றால் எப்படிப்பட்ட வீரரை தங்களுக்கு அர்ப்பணித்திருக்கிறேன் என்று எண்ணி பாருங்கள் தேவி.
படைத்தலைவன் என்றால் கடற்படை தலைவரா?
இல்லை தேவி, தரைப்படை தலைவர்தான். நான் இவரை கண்டபோது இவருக்கு கடல் மற்றும் களம் பற்றிய அறிவு சூனியம்தான். ஆனால் அனைத்தையும் கற்றுக்கொள்ளும் ஆர்வமும் திறமையும் நிரம்ப இருக்கிறது இவரிடம். ஆதலால் எளிதில் அனைத்தையும் கற்றுக்கொண்டு விட்டார்.
கற்றுக்கொண்டாரா?
ஆம் தேவி.
எத்தனை திங்கள்களாக?
இரண்டு திங்கள்களாக.
இரண்டு திங்கள் காலம் மட்டுமே மாலுமியாக இருக்கும் ஒருவனால் திறம்பட செயல்பட முடியுமா ஹிப்பாலாஸ்?
ஏலும் தேவி, அதற்கு ஆதாரம் நமக்கு அருகில் இருக்கிறாரே இவ்வீரர்தான் என கூறியபடியே இவர்களின் உரையாடலை கேட்டுக்கொண்டு நின்ற செங்கு வீரனை நோக்கி கை காட்டினார் ஹிப்பாலாஸ். அப்போது கூட அவர் கையை தூக்கி காண்பித்தாரே தவிர செங்கு வீரனை நேருக்கு நேர் பார்க்க துணியவில்லை.
ஹிப்பாலாஸ், எனக்கு இவன் மீது நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இல்லையா?
ஆம்,
சற்று முன்தான் இவரது வீரத்தைக் கண்டீர்களே. இவரை சிறை செய்ய நாம் அடிமைகளை பயன்படுத்தியிருக்கும் முறையிலிருந்தே இவரது வீரத்தையும் திறமையையும் அறிந்து கொள்ளலாமே.
வீரமும் திறமையும் அனைவரிடமும் இருக்கிறது. எனது தளபதிக்கு கூட நிரம்ப இருக்கிறது. ஆனால் எனக்கு வேண்டியது கடலோடு தெரிந்த விவேகமுள்ள வீரன் ஒருவன். அத்தகுதி இவனிடம் இருக்கிறதா?
இவர்தான் கடந்த இரு திங்கள்களாக இக்களத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறார். முதல் நாள் மாலையில் உங்கள் களத்தை ஏமாற்றி இரவினில் எங்கள் களத்தினை தப்ப வைத்தவர் இவர்தான். பிறகு அடுத்த நாள் உங்களின் இரு களங்களை கடலுக்குள் மூழ்கடித்தவரும் இவரே. நான் மட்டும் மயக்க மருந்து கொடுத்து இவரை உறங்க வைக்கவில்லை என்றால் உங்களால் இக்களத்தை கைப்பற்றியிருக்கவே இயலாது.
ஹிப்பாலாஸ், யாரிடம் கடற்போர் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறாய் என்பதை நினைவில் வைத்து பேசு.
தேவி, சில நேரங்களில் உண்மையை நான் கூறித்தானாக வேண்டும், மறைக்க இயலாது. தங்களது கடற்போரின் திறத்தை அனைவரும் அறிவார்கள். ஆனால் தங்கள் திறமைக்கு இவர் எந்த விதத்திலும் குறைந்தவர் அல்ல. நான் கண்டவர்களுள் மிகச் சிறந்த மாலுமி இவர்தான். இவர் ஊரில் இவரை தரைப்போரில் வெல்ல இயலாது என கூறுவார்கள். ஆனால் இனி இவரை கடற்போரிலும் வெல்வது அரிது. தங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இவருடன் பணியாற்றிய என் மாலுமிகளை கேட்டுப் பாருங்கள் என கூறி அமைதியானார். அவர் கூறியவை அனைத்தையும் கேட்ட செங்குவீரன் மிகுந்த ஏமாற்றம் அடைந்தான். யாரை முழுவதுமாக நம்பி கடற்பயணம் மேற்கொண்டோமோ அவராலே ஏமாற்றப்பட்டதை எண்ணி பெரும் கோபமும் விரக்தியும் அடைந்தான். ஆனால் அக்கோபத்தை வெளிப்படுத்தினால் இங்கிருக்கும் தனது நண்பர்களான அடிமை மாலுமிகள் மற்றும் அடிமை வீரர்கள் அனைவரும் கொல்லப்படுவார்கள் என்பதை அறிந்தவன் அனைத்தையும் அடக்கிக் கொண்டு அமைதியாக நின்றான். அமைதியாக நின்ற செங்குவீரனை சுற்றிய ஆன்றிமேடா,
உன்னை நான் நம்புகிறேன் ஹிப்பாலாஸ். உனக்கு என்ன வேண்டும்?
என வினவினாள். இவரால் என்னிடம் இருக்கும் அடிமைகள் மற்றும் மாலுமிகள் அனைவரையும் விடுதலை செய்கிறேன் என வாக்களித்து விட்டேன். இனி நான் அனைவரையும் புதிதாகத்தான் விலைக்கு வாங்க வேண்டும். மேலும் கமாரா மற்றும் கங்கை பகுதிகளுக்குச் செல்லாமல் இவரை அழைத்து கொண்டு தங்களை நோக்கி திரும்பிவிட்டதால் ஏகப்பட்ட பொருள் இழப்பு எனக்கு. இந்த இழப்புகள் அனைத்தையும் தாங்கள் சரி செய்ய வேண்டும் என்ற ஹிப்பாலாஸ் ஆன்றிமேடா அமைதியாக நிற்பதை கண்டவர் மீண்டும், இனி எனது களத்திற்கு தங்கள் கடற்கொள்ளையரால் எந்த ஆபத்தும் ஏற்படக்கூடாது. எனது களங்களை விடுத்து மற்ற எந்த களத்தையும் தாங்கள் கொள்ளையிட்டுச் சூறையாடலாம். இந்த வீரனுக்கு ஏற்ற விலை இவைதான் என்றார் பணிவுடன். ஆன்றிமேடாவிடம் பெரும் பொருளை பெற்றுக்கொண்டு தன்னை விற்றுக்கொண்டிருக்கும் ஹிப்பாலாசைக் கண்ட செங்கு வீரன் பெரும் ஆத்திரத்துடன், தங்கள் மீது பெரும் நம்பிக்கை வைத்திருந்தேன், நீங்கள் என்னை ஏமாற்றிவிட்டீர்கள் என்றான் கோபத்துடன். உன்னை நான் ஏமாற்றவெல்லாம் இல்லை தம்பி. உனது வீரத்திற்கும் புகழிற்கும் எப்போதுமே ரசிகன் நான். உனது வீரத்திற்கு ஏற்ப தகுந்த மதிப்பும் மரியாதையும் இங்கு கிடைக்கும் என நம்புகிறேன் நான். கடும் ஆபத்தான கடற் சூழலில் உன்னை அழைத்து கொண்டு யவனதேசம் நோக்கி வந்ததே உன்னை கடற்கொள்ளையர் தலைவி ஆண்ட்ரிமேடாவிடம் ஒப்படைக்கத்தான். எனக்குத் தெரியும், நான் கமாரா செல்வதை விட உன்னை அழைத்துக் கொண்டு ஆண்ட்ரிமேடாவிடம் சென்றால் அதிக பொருள் கிடைக்கும் என்று. நம்பிக்கை துரோகம் இது. செங்குவீரன் கூறியதை கேட்டு நகைத்த ஹிப்பாலாஸ், <laughs> நான் பொருளுக்காக தூரதேசம் கடலோடும் நாடோடி, எனக்கு பொருள்தான் முக்கியம். நம்பிக்கை, நன்றி இவற்றையெல்லாம் என்னிடம் நீ எதிர்பார்த்தது உனது தவறு. உன்னை நான் கொற்கையில் காப்பாற்றினேன் அல்லவா? உனது உயிரை காப்பாற்றிய எனக்கு நீ அளிக்கும் பதில் உதவி என்று எண்ணிக்கொள் என்றார். அவரது பதிலைக் கண்டு மேலும் மாத்திரமடைந்தான் செங்குவீரன். அவனது கோபம் அவனது முகத்தில் வெளிப்பட்டதைக் கண்டவர் இரு அடி பின்னால் சென்று விட்டார். இப்போது நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்த செங்குவீரன் கண்களை மூடிக்கொண்டு மூச்சினை ஆழமாக இழுத்துவிட்டு தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டான். கண்களை திறந்தபோது அவனுக்கு முன் ஆண்ட்ரிமேடா வந்து நின்றாள். அவளை பற்றி லட்சியம் செய்யாமல் சற்று தள்ளி நின்ற ஹிப்பாலாசிடம், ஐயா, தங்கள் மீது பெரும் மதிப்பு வைத்திருந்தேன். நம்பிக்கை துரோகம் இழைத்து விட்டீர்கள். என் குருவை போன்று தங்களை நினைத்து மதித்து வந்தேன். இந்த குற்றத்திற்கு நீங்கள் ஒரு நாள் வருந்துவீர்கள் என்றவன் ஆண்ட்ரிமேடாவை நோக்கி அவளது விழிகளில் தனது பார்வையை பதித்தவன், இனி இந்த யவனனை நான் பார்க்கக்கூடாது, அவர் கேட்ட பொருள்களை கொடுத்து அனுப்பிவிடு என கூறிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தான் செங்குவீரன். நகர்ந்து சென்ற செங்கு வீரனிடம் வந்த ஹிப்பாலாஸ், தம்பி, அன்று விதி என்று கூறினேன் அல்லவா? உனது மதியினால் அவர்களுக்கு நீ விடுதலை பெற்றுக் கொடுத்து விட்டாய். ஆனால் விதி உன்னை ஆண்ட்ரிமேடாவிடம் அடிமையாக இருக்க வைத்து விட்டது. மதியை விட விதியே சிறந்தது. விதியை யாராலும் மாற்ற இயலாது என கூறிவிட்டு சென்றார். அங்கு நின்ற இம்ஹோடெப் செங்குவீரன் கூறியதை கேட்டு, இவரா ஆண்ட்ரிமேடாவிடம் பணிந்தது போன்று பேசுகிறார், வியப்பாக அல்லவா இருக்கிறது என வியந்தவன் செங்குவீரர் மனதில் வேறு திட்டம் ஏதோ உருவாகியிருக்கிறது, அவருக்கு நிச்சயம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என எண்ணிக்கொண்டு செங்குவீரனுக்கு அருகில் சென்று நின்றான். தான் வந்த சிறு களத்தினை சுட்டிக்காட்டிய ஆண்ட்ரிமேடா,
இக்களத்தில் தங்கத்தை நிரப்பி வைத்திருக்கிறேன். தங்கத்தோடு இக்களத்தையும் எடுத்துக்கொள். இவை உனது பொருள் இழப்பை சரி கட்டிவிடும்
என கூறியவள் தனது கொள்ளையர்களிடம்,
ஹிப்பாலாஸ் இங்கிருந்து புறப்படட்டும். நாம் நமது களங்களுக்கு செல்வோம். இந்த வீரரையும் அழைத்து கொண்டு வாருங்கள்.
என கட்டளையிட்டபடியே தயாராக வைத்திருந்த தனது களத்திற்கு மரப்பாலம் வழியே சென்றாள். கொள்ளையர் சிலர் செங்குவீரனை அழைத்துக் கொண்டு நகர்ந்தார்கள். புகாரில் கள்வர்களை பிடிப்பதற்காகச் சென்றவன் இப்போது கடற்கொள்ளையர்களுள் ஒருவனாக ஆகப்போவதை எண்ணியவனின் முகத்தில் வெறுமை சூழ்ந்தது. வெற்றுச் சிரிப்புடன் நகர்ந்தவன் அதிர்ச்சியடைந்து நின்று விட்டான். அதற்கு காரணம் ஹிம்ஹோடெப்பும் அவனுக்கு பின்னால் அவனுடன் வந்ததுதான். என்னுடன் எதற்கு நண்பரே வருகிறீர்கள் என ஹிம்ஹோடெப்பிடம் வினவினான் செங்குவீரன். காலம் முழுவதும் அடிமையாக உழன்ற எங்களுக்கு விடுதலை பெற்றுத் தந்த உங்களுடன் பயணிப்பதையே விரும்புகிறேன். தயவு செய்து என்னை தடுக்க வேண்டாம் தலைவரே. எனது உயிருக்கே உத்தரவாதம் இல்லை. இச்சூழலில் நீ என்னுடன் வருவது உனக்கு பாதுகாப்பானதுதானா? அதை பற்றி எனக்கு கவலையில்லை தலைவரே. விடுதலையைத்தானே நீ எதிர்பார்த்தாய், அது உனக்கு கிடைத்துவிட்டது. உன்னுடன் அடிமையாயிருந்தவர்களுக்கு நீயே நல்வழி காட்ட வேண்டும். நான் இல்லாவிட்டாலும் நீயாவது அவர்களுக்கு துணையாக இருக்க வேண்டும். சற்று பொறுங்கள் தலைவரே என கூறியவன் திரும்பி அடிமைகளை அழைத்தான். அடிமைகள் அனைவரும் ஒன்று கூடினார்கள். அவர்களிடம் ஊடா சீனா லேவசிக்யூ மேனுபஸ் பெரடோஸ் பவ்ராஷ் கட்டிசுமே பாக்கியோன் பாக்கியோன் மரபடா தாகினேன் யோகில் டே படக்கிண்டி விசிக்போர் சகைய டேவடி எனக் கூறினான். மற்ற அடிமைகள் அனைவரும் பணிந்து சரி என கூறிவிட்டு எதிர்த்து பேசாமல் புறப்பட்டனர். செங்குவீரனும் ஹிம்ஹோடெப்பும் மரப்பாலம் வழியாக கொள்ளையர் களத்திற்கு வந்தனர். கொள்ளையர் களத்தில் நின்றபடியே இத்தனை நாட்களாக தன்னை சுமந்து வந்த வணிகர் களத்தினை நோக்கினான் செங்குவீரன். வணிகர் களம் பாய்களை விரித்து புறப்பட்டது. வழக்கம் போலவே முரட்டு யவனன் கையில் நீண்ட சாட்டையை எடுத்துக்கொண்டு அடிமைகளை அடிப்பதற்காக உற்சாகத்துடன் வந்தான். ஹிபாலாசும் அவனை தடுக்கவில்லை. அதை கண்ட செங்குவீரன், இம்ஹோடெப் அதோ பார் என கை காட்டியவன், இதற்குத்தான் உன்னை அவர்களுடன் இருக்கச் சொன்னேன் என்றான். சற்று பொறுத்து நடக்கப் போவதை கவனியுங்கள் என கூற செங்குவீரனும் புறப்பட்டுக் கொண்டிருந்த வணிகக் களத்தையே வருத்தத்துடன் பார்த்து கொண்டிருந்தான். தனது பணியை செய்து கொண்டிருந்த ஒரு அடிமையை முதுகில் அடித்து, இன்னும் விரைவாகச் செய், இந்த வேகம் போதாது என உரக்க கட்டளையிட்டபடியே சாட்டையை ஓங்கி இன்னும் சில அடிமைகளை அடிக்கலானான். இத்தனை நாட்களாக யவனன் அடிக்கும் போதெல்லாம் பொறுமையாக இருந்தவர்கள் அப்போது அமைதியாக இருக்கவில்லை. நான்கு முரட்டு அடிமைகள் சேர்ந்து அந்த முரட்டு யவனனை அப்படியே தூக்கினர். யவனன் விடுங்கள் விடுங்கள் என கதறினான். ஆனால் அவனை அப்படியே தூக்கி வந்து கடலுக்குள் போட்டுவிட்டனர். கொள்ளையர் களத்திலிருந்து இவற்றைக் கண்ட இம்ஹோடெப், அவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம் தலைவரே, இனி அவர்களே அவர்களை காத்துக் கொள்வார்கள் என நம்பிக்கையுடன் கூறினான். அவர்களிடம் என்ன தெரிவித்தாய்? சற்று முன்னர் யாருக்கும் புரியாத மொழியில் கூறினேனே, அதையே கேட்கிறீர்கள்? ஆம், களத்தில் உங்களை யாராவது அடிமைப்படுத்த அல்லது அடித்து துன்புறுத்த முயன்றால் அவர்களை திருப்பி அடியுங்கள். இல்லையேல் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து கடலுக்குள் தூக்கி போட்டு விடுங்கள். இது நமக்கு விடுதலை வாங்கி தந்த செங்கு வீரரின் மீது ஆணை என கட்டளையிட்டேன். அவர்களும் நிறைவேற்றிவிட்டார்கள் என சிரித்துக்கொண்டே பதிலளித்தான் இம்ஹோடெப். இரண்டு களங்களும் நேர் எதிரெதிர் திசையில் பயணத்தை தொடங்கின. வணிக களம் பார்வையிலிருந்து முற்றிலும் மறைந்துவிட்டது. களத்தின் மேற்பரப்பிலேயே தன் வாழ்வில் அரங்கேறிக் கொண்டிருக்கும் விசித்திரங்களை கண்டு அதிசயத்துக் கொண்டு இருந்தான் செங்குவீரன். அப்போது,
வீரரே, உங்களை வரவேற்கிறேன்.
என்று மரியாதையுடன் எழுந்த குரலை கேட்டு செங்குவீரனும் ஹிம்ஹோட்டெப்பும் திரும்பிப் பார்க்க அங்கு ஆஞ்சிமேடா நின்று கொண்டிருந்தாள். தூணில் இடப்புறமாக சாய்ந்தபடி தனது குழல்களை எடுத்து முன்புறம் போட்டுக்கொண்டு அதனை வருடிக்கொண்டு நின்று கொண்டிருந்தாள். பொழுது புலர்ந்து ஒரு சாம பொழுதிற்கு சற்று அதிகமாக இருந்ததனால் காலை கதிரவனின் செந்நிற கதிர்கள் அவளது தங்க இழை போன்று மஞ்சள் நிற குழல்களில் பட்டு சிதறி பொன்னிறமாக மாறியிருந்தது. முகத்தில் பற்கள் தெரியாதபடி சிறு புன்னகையை உதிர்த்தவள் செங்குவீரனின் முகத்தையே ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். பிறகு அவன் அருகில் வந்தவள்,
வீரரே, தங்களது பெயர் என்ன என்று நான் அறிந்து கொள்ளலாமா? சோழ நாட்டின் படைத்தலைவருக்கு உரிய மரியாதையை நான் அளிக்க விரும்புகிறேன்
என்றாள். அருகில் நின்ற இம்ஹோடெப் செங்கு வீரன் எனக் கூற செங் என வாயை திறந்தான். ஆனால் அவனது பேச்சை அத்தோடு வெட்டிய அந்த ஏந்திழை,
நான் உனது பெயரை கேட்கவில்லை, இந்த மாவீரனின் பெயரைத்தான் கேட்டேன். அவரே பதில் அளிக்கட்டும், நீ கூற வேண்டிய அவசியமில்லை
என்றாள். இம்ஹோடெப் வாயை மூடிக்கொள்ள செங்குவீரன் விரல்வேல் என்று பதிலளித்தான். இவர் எதற்கு செங்குவீரர் என்ற தனது பெயரை மறைத்து விரல்வேல் எனும் பெயரை உரைக்கிறார் என அருகில் நின்ற ஹிம்ஹோடெப்பிற்கு புரியவில்லை. ஏனெனில் ஹிம்ஹோடெப்பிற்கு செங்குவீரன் எனும் சிறப்பு பெயரை சூட்டிய யவன தளபதி டால் தொப்பியாஸ் பற்றி எதுவுமே தெரியாது. நம் தமிழக வீரன் மட்டும் விரல்வேல் எனும் தனது இயற்பெயரை விடுத்து செங்குவீரன் எனும் பெயரை கூறியிருந்தால் வரும் காலங்களில் நடக்கப் போகும் பல விபரீதங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கும். ஹிபாலாஸ் விதி என கூறினார் அல்லவா? அந்த விதி யாரைத்தான் விட்டு வைத்தது? அந்த விதிதான் அப்போதும் நம் தமிழக வீரனின் நாக்கில் அமர்ந்து கொண்டு அவனை விரல்வேல் என கூற வைத்தது போலும்
விரல்வேல், தங்களை சந்தித்ததில் எனக்கு பரிபூரண மகிழ்ச்சி வீரரே. நீங்கள் யவன மொழியில் பேசுவதும் எனக்கு பெருத்த மகிழ்ச்சி அளிக்கிறது
என புன்னகையுடன் சற்று குழைந்து குரலை வெளிப்படுத்தினாள் அந்த பொற்குழல்களை உடைய ஏந்திழை. வணிகக் களத்தில் இருந்தபோது தன்னை மரியாதையின்றி ஒருமையுடன் அழைத்தவளா இப்போது தன்னை மரியாதையுடன் அழைக்கிறாள் என வியப்புடன் அவளையே ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தான். அப்போது அவனது முகத்தில் சிறு புன்னகை வெளிப்பட்டது. விரல்வேலின் முகத்தில் சிறு புன்னகை வெளிப்பட்டதை கவனித்த ஆஞ்சிமேடா,
இந்த நேரத்திலும் உங்கள் முகத்தில் சிரிப்பினை காண்பது ஆச்சரியமாக இருக்கிறது.
ஆமாம், ஆச்சரியங்கள் நிறைந்ததுதானே வாழ்க்கை. நாம் எதிர்பார்ப்பவை அனைத்தும் நடந்துவிட்டால் வாழ்வின் எதிர்பார்ப்பு மகிழ்ச்சி குலைந்து விடுமல்லவா?
ஆமாம், வாள் வீசுவதில் மட்டுமல்லாமல் பேசுவதிலும் நீங்கள் வல்லவர் போலிருக்கிறது. இதை பற்றி ஹிப்பாலாஸ் என்னிடம் எதுவும் கூறவில்லையே.
ஹிப்பாலாஸ் பெயரை கேட்டதும் விரல்வேலின் முகபாவனை மாற ஆரம்பித்தது. அதை கவனித்துவிட்ட ஆண்ட்ரிமேடா
சற்று முன் புன்னகைத்தீர்களே, அதற்கு காரணம் என்ன என்று நான் அறிந்து கொள்ளலாமா?
என பேச்சை மாற்றினாள். முதன் முதலில் உன்னை பற்றிய பேச்சு ஆரம்பமான போது ஹிப்பாலாஸ் உதிர்த்த சொற்களை நினைத்து பார்த்தேன். ஆதலால்
அவர் கூறியவை அனைத்தும் உண்மைதானே?
என சற்று நெருங்கி அவனது விழிகளில் தனது பார்வையை நிலைக்க வைத்தபடி கேட்டாள். விரல்வேலும் அவளது பார்வையிலிருந்து தனது விழிகளை நகர்த்திக் கொள்ளாமல் அவளது விழிகளை தனது பார்வையால் ஊடுருவியபடி உண்மையும் கலந்திருக்கிறது என்றான்.
உண்மையும் கலந்திருக்கிறது என்றால் அவர் கூறுவதில் உண்மை இல்லை என்கிறீரா?
உண்மையில்லை என கூறவில்லை, உண்மையை குறைத்துக் கூறியிருக்கிறார் என எண்ணினேன்.
உண்மையை குறைத்து கூறினாரா?
ஆம்.
எந்த உண்மையை குறைத்து கூறியிருக்கிறார்?
பொசைடனை கவர்ந்த மேடூசா உயிரோடு வந்தால் உன்னை போன்றுதான் இருப்பாள் என்றார்.
அனைவரும் அப்படித்தானே கூறுகிறார்கள்.
இருக்கலாம்.
இதில் அவர் எந்த உண்மையை மறைத்து கூறியிருக்கிறார்?
அவர் அந்த மேடூசா பெண்ணாக வந்தால் தங்களை போன்றுதான் இருப்பார் என்றார். ஆனால் எனக்கென்னவோ இந்த ஆண்ட்ரிமேடா தான் பொசைடனை கவர்ந்த மேடூசாவாக இருப்பாளோ என்ற சந்தேகம் தோன்றுகிறது எனக்கு. சிரிப்பு கலந்த மோகன புன்னகையை உதிர்த்த ஆண்ட்ரிமேடா
பொசைடனை வேண்டுமானால் தன் அழகினால் மெடுசா கவர்ந்திருக்கலாம். ஆனால் அழகினால் உன்னை கவர்வது இயலாத காரியம் போலிருக்கிறதே.
என்றாள். செங்குவீரன் எதையும் கூறாமல் அமைதியாகவே நின்று கொண்டிருந்தான்.
முதன் முதலில் என் கண்களை பார்த்து பார்வை விலக்காமல் பேசிய முதல் ஆடவன் நீதான். உன்னிடம் எவ்வளவு வீரம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு சுய கட்டுப்பாடும் இருக்கிறது. மகிழ்ச்சி. உன்னை பிறகு சந்திக்கிறேன்.
என கூறியவள் சிறிது அடி நகர்ந்து சென்றாள். அங்கிருந்த சில கொள்ளையரை கைத்தட்டி அழைத்தவள்
இந்த வீரனை இந்த களத்தின் பாதாள சிறையில் அடைத்து விடுங்கள். மற்றொருவனை அடிமைகளோடு சேர்த்து களத்தின் துடுப்புகளை துழாவ விடு
என்று உரக்க கட்டளையிட்டாள். தனது கட்டளையை கேட்டு விரல்வேல் அதிர்ச்சி அடைவான் என எதிர்பார்த்தாள் ஆண்ட்ரிமேடா. ஆனால் அப்போதும் சிரித்த முகத்தோடு புன்னகையுடனே நின்று கொண்டிருந்தான். அவனை கண்டவள்
இக்களத்தில் இருப்பவர்கள் அனைவரும் எனக்கு அல்லது எனது அழகிற்கு பணிந்தவர்களாக மட்டுமே இருக்க வேண்டுமே தவிர உன்னை போன்று திமிருடன் யாரும் இருக்கக்கூடாது. எனது அடுத்த கட்டளை வரும் வரை இவன் சிறையிலேயே இருக்கட்டும்.
என்றவளாய் அருகில் வந்து நின்ற தனது மாளிகை போன்ற பெரும் களத்தை நோக்கி படைகளில் விரைந்தாள். அதிர்ச்சியடைந்த இம்ஹோடெப் அவள் செல்வதையே வியப்புடன் பார்த்து கொண்டு நின்றான். ஆண்ட்ரிமேடாவின் கட்டளையை கேட்டு அதிலிருந்து இருவரும் மீள்வதற்குள் கொள்ளையர் சிலர் வந்து இருவரையும் அழைத்து சென்றார்கள். களத்தின் பாதாள அறைக்கு சென்று அதனை பார்த்தான். சற்று முன் ஹிப்பாலாஸ் கூறிய உனது வீரத்திற்கு ஏற்ப தகுந்த மதிப்பும் மரியாதையும் இங்கு கிடைக்கும் என நம்புகிறேன் என்ற வார்த்தைகள் அவனது நினைவிற்கு வர முகத்தில் வெற்றுச் சிரிப்பு ஒன்று வந்துவிட்டுத்தான் சென்றது.